பொருட்பால் தாளாண்மை என்னும் தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தாளாண்மை எனப்படுவது பிறருக்கு உதவி செய்தல் என்னும் மேம்பட்ட நிலையில் முயற்சித்து செய்தலாம். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் இருபது, பொருட்பால் தாளாண்மை, பாடல் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் இருபது, தாளாண்மை, பாடல் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. கோலாற்ற கொல்ல குளத்தின் கீழ் பைங்குழு போல் கேலிவதுண்டு கிளைகோலோ துஞ்சுபவ வாளொடு குத்தியற் கண் போல் தடுமாறும் தாளாளர்க்கு உண்டோ தவறு. நீரை மிகுதியாக கொள்ளாத ஏரியின் கீழ் உள்ள பயிரைப் போல சிலர் தம் உறவினர் தருவதை உண்டு வறுமையுற்றபோது வேறு வழியின்றி சாவர். ஆனால் வாளின் மேல் கூத்தாடும் மகளிருடைய கண்ணைப் போல் இயங்கி ஓடி ஆடி சுறுசுறுப்பாக உழைக்கும் முயற்சி உடையார்க்கு இத்தகைய பிழைப்பட்ட வாழ்வு உண்டாகுமோ? பாடல் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு. ஆடு கோடாகி அதனடை நின்றதுவும் கால் கொண்ட கண்ணே களிரணைக்கும் கந்தாகும் வாழ்தலும் அன்ன தகைத்தே ஒருவன் தான் தாழ்வின்றி தன்னை செய்யின். அசையும் கொம்பாகி வழியில் நின்ற இள மரமும் வைரமும் கொண்டு உறுதி வாய்ந்த பெரிய மரமாக வளர்ந்த பின்னர் ஆண் யானையை கட்டுத்தறியாகும். அதுபோல ஒருவன் தன்னை தாழ்ந்த நிலையில் இல்லாமல் முயற்சி செய்தால் அவனுடைய வாழ்வும் அப்படிப்பட்ட பெருமை உடையதாகும். பாடல் நூற்றி தொண்ணூற்றி மூன்று. உருபுலி ஊனிரை இன்றி ஒரு நாள் சிறு தேரை பற்றியும் தின்னும் அறிவினால் கால் தொழில் என்று கருதற்க கையினால் மேல் தொழிலும் ஆங்கே மிகும். வலிமை பொருந்திய புலியும் தனக்குரிய இறைச்சி உணவு ஒரு நாள் கிடைக்கவில்லை எனில் சிறிய தேரையை பிடித்து தின்னும். ஆதலால் அறிவினால் ஆராய்ந்து எந்த சிறிய தொழிலும் அற்பமான தொழில் என்று எண்ண வேண்டாம்.
அந்த அற்பமான தொழிலே முயற்சியால் உயர்ந்த தொழிலாக மேம்படும். பாடல் நூற்றி தொண்ணூற்றி நான்கு. இசையாதெனினும் இயற்றியோர் ஆற்றலால் அசையாது நிற்பதாம் ஆண்மை. இசையுங்கால் கண்டல் திரை அலைக்கும் காணலம் தன் சேர்ப்ப பெண்டிரும் வாழாரோ மற்று. தாழையை அலைகள் அசைத்தற்கிடமான சோலைகள் சூழ்ந்த கர கடற்கரை உடைய வேந்தனே, மேற்கொண்ட ஒரு செயல் எளிதில் முடிந்ததாயினும் தளராது முயன்று செய்வதே ஆண்மையாகும். எடுத்த காரியம் எளிதில் முடியுமானால் மென்மைத்தன்மை வாய்ந்த மகளிரும் அதனை முடித்து பெருமை அடைய மாட்டார்களா? பாடல் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. நல்ல குலமென்றும் தீய குலமென்றும் சொல்லளவு அல்லால் பொருளில்லை. தொல் சிறப்பின் ஒன் பொருள் ஒன்றோ தவம் கல்வி ஆள்வினை என்றிவற்றான் ஆகும் குலம். நல்ல குலம் என்றும் தீய குலம் என்றும் கூறுவதெல்லாம் வெறும் சொல்லளவே ஆகும். அப்படி கூறுவதில் ஒரு பொருளும் இல்லை. பழமையான சிறப்புடைய மிக்க பொருளும் தவமும் கல்வியும் முயற்சியும் என்னும் இந்த நான்கினால் நல்ல குலம் அமைவதாகும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
அருமையான நலம் தரும் நாலடியார் நானூறு பொருட்பால் குறித்து சிறப்பாக உரையாற்றியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகளையா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.